முன்னாடி எழுவத்தி மூணு வயசு வாப்பா அவரை கொண்டு போய் ஆறு மாசமா நாய் குட்டல அடைச்சிட்டா அவர் பொம்பளை புள்ள ஆம்பளை புள்ள கூட இல்ல மூன்று நாய்க்குட்டிகளை குட்டிகளை வீட்டில் உலாவட வச்சிருக்கிறார் பிடிச்சி கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகிற நேரம் அந்த பெண் சொல்றா எங்க வாப்பவை ஏன் ஆறு மாசமா நாய்க்கூட்டில் வச்சு தெரியுமா அவர் ஆங்காங்கே சிறுநீர் கழிக்கிறார் வீடு அசுத்தமாகுது அதனால ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த எடுத்து போட்டு மாத காலமாக ஒரு பெண் பிள்ளை ஒரு பெண் தன்னுடைய தகப்பனை நாய்க்குட்டில் போட்டு அந்த தகப்பன் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார் அவளை வளர்ப்பதற்காக எவ்வளவு முயற்சி எடுத்திருப்பார் ஆனால் கடைசியில் என்ன ஆச்சு சொந்த தகப்பனை கொண்டு போய் அந்த மாதிரி வச்சிருக்கிறார்கள் என்றால் ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு தெளிவாக வழங்குது நாங்க என்ன கஷ்டப்பட்டு வளர்த்தாலும் அல்லாஹ் எதை எப்படி விதித்திருக்கிறானோ அதுதான் நடக்கும் என்று உங்களுக்கு புரிகிறது அல்லாஹுடைய நல்லடியார்களே உங்களுக்கு சொல்லுகிறேன் கேளுங்கள் நாம் எந்த காரியத்தை செய்தாலும் எதை செய்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் நாம் தெளிவாக புரியணும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக சொல்கிறான் இன்னல்லாஹ் ஆலா குல்லி ஷைஇன் கதீர் அல்லாஹ் சகல ஆற்றலும் பெற்றவன் நீங்கள் தெரியாதவர்கள் அல்லாஹ் அறிந்தவன் நீங்கள் அறியாதவர்கள் அல்லா சொல்கிறான்